நீ தானே அன்றைக்கி இந்த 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 பவுடர் போட்டாங்கன்னு சொன்னேன்.
நம்ம நாங்கள் ஆமாங்க சார்.
ப்ளீச்சிங் பவுடர் ரேட்டு என்ன தெரியுமா?
தெரில சார்.
ப்ளீச்சிங் பவுடர் கிட்டத்தட்ட பதிமூணு ரூபா பத்து ரூபா.
சரிங்க சார்.
மைதா மாவு என்ன ரேட் தெரியுமா? நீ தானே கேள்வி கேட்ட.
ஆமாங்க சார்.
நாற்பது ரூபா.
ப்ளீச்சிங் பவுட்ரு எவ்வளோ சார் டெண்டர் விட்ருக்காங்க மாநகராட்சியில்?
அதனால் எது
ப்ளீச்சிங் பவுட்ரு எவ்வளோ சார் டெண்டர் விட்ருக்காங்க மாநகராட்சியில்?
எந்தெந்த ஊருக்கு எவ்வளோ எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு கொடுத்துருக்குறாங்க.
பதினஞ்சு ரூபாய்க்கு ஏன் சார் ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு அப்புறம் டெண்டர் விட்ருக்காங்க?
எங்கே அப்படிலாம் ஒன்றும் இல்லையே, அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு தான் சார் டெண்டருக்கு இருக்குது.
அது கமிஷனர் பதில் சொன்னார்.
சார்.
திராவிட மாடல் அரசானது இன்று இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய அரசாக இருக்கிறது.
மன்மோகன் சிங் பிரைம் மினிஸ்டரா இருக்கும்போது அப்படி காலிங் பெல்ல பிரதமர் தட்டினார்னா பியூன் பத்து நிமிஷம் கழிச்சு தான் உள்ள போய் என்ன சார்னு கேட்பான். அப்படி தட்டி தட்டிட்டு பிரதமர் தான் காத்திருக்கணும். மோடி பிரதமரா இருக்கும்போது காலிங் பெல்ல மோடி அமுக்க போறாரு, கையை தூக்குன அடுத்த நிமிஷம் உள்ள வந்து என்ன சார்னு கேட்பான். அவர் காலிங் பெல்ல பிரஸ் பண்ண வேண்டாம், கையை தூக்கி பிரஸ் பண்ண போறாருன்னு தெரிஞ்ச உடனே உள்ள வந்துடும். அப்போ எப்படி இருக்கிறது என்று பாருங்க. இதுதான் அந்த நாட்டில மாற்றங்கள் ஏற்படுவதற்கான காரணம். பிரதமர் வெளிநாடு போயிருக்கிறாருன்னு அலட்சியமா இங்க இந்தியாவில் டெல்லியில யாரும் இருக்க முடியாது. பிரதமர் வெளிநாடெல்லாம் சுற்றி விட்டு நாலரை மணி ஐந்து மணிக்கு விமான நிலையத்தில் இறங்குகிறார் டெல்லியில. அப்பா பத்து நாள் ஊருக்கு போயிட்டு இன்னைக்கு தான் வந்து டெல்லியில இறங்குறாரு அஞ்சு மணிக்கு. நாளைக்கு ஒரு நாள் வீட்டுல ரெஸ்ட்டை போட்டுட்டு நாளான்னைக்கு தான் வருவாரு, அல்லது குறைஞ்சபட்சம் நாளைக்கு காலையில தான் வருவாரு. பத்து நாள் போயிட்டு வந்த பிரதமர் உடனே வருவாரான்னு நினைக்க முடியாது. அஞ்சு மணிக்கு விமான நிலையத்தில் இறங்கி அஞ்சே காலுக்கு பிஎம் சீட்ல உட்கார்ந்து வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிருவார். நாளெல்லாம் வினை செய்யணும் புதிய ஆத்திச்சூடியில பாரதி பாடினானே, அப்படி நாளெல்லாம் வினை செய்கிற மோடி தான் இன்னைக்கு சீட்ல அமர்ந்து கொண்டிருக்கிறார். உங்களுக்கு கூடுதலா ஒரு தகவல் சொல்றேன். ஜவஹர்லால் நேருல இருந்து இப்ப இருக்கிற ஐயா மோடி வரைக்கும் தனது பிரதமர் பதவி காலத்துல ஒரு நாள் கூட அரசு விடுமுறை எடுத்துக்கொள்ளாத ஒரே பிரதமர் மோடி தான். Not even a single day leave. அவங்களுக்கும் விடுமுறை எல்லாம் உண்டு. ராஜீவ்காந்தி எல்லாம் ஒரு வாரம் விடுமுறை போட்டு குஷி அங்கேயாவது மாலத்தீவ்ஸ் அங்கெல்லாம் கூட போயிட்டு வருவார், இல்ல கேரளாக்கெல்லாம் வருவார். இவர் ஒரு நாள் கூட விடுப்பு எடுக்காத ஒரு பிரதமர். அவருக்கு சனி கிடையாது, ஞாயிறு கிடையாது. அவருடைய கடிகாரத்துல இருபத்தி ஐந்தாவது மணி நேரம் இருக்கு. அவருடைய காலண்டர்ல முப்பத்தி ரெண்டாவது நாள் இருக்கு. அவருக்கு வாரத்துல எட்டு நாள், நமக்கு தான் ஏழு நாள், அவருக்கு வாரம்ன்றது எட்டு நாள் வேலை, எட்டு நாள் கணக்குல இருக்கு. அப்படி பணி செய்கிற ஒரு பிரதமர். ஒரு அமைச்சர் சொன்னார், நான் பேர் சொல்லக்கூடாது, ஐயோ மோடி ஐயாட்ட பிரதமர்கிட்ட அமைச்சரா இருக்கிறது பனிஷ்மெண்ட்டுங்க அப்படின்னு சொன்னார். தண்டனைங்க, அவ்வளவு வேலை இருக்கு, நாங்க அவ்வளவு செய்யணும், ஆனா அவரிடமிருந்து நிறைய கற்றுக்கொள்வோம். இந்த தேசத்திற்கு எங்களால் செய்ய முடிகிற அளவிற்கு, இந்த அளவிற்கு எங்களை வளர்க்க முடியுமா என்று பார்க்கும்போது அவரது கைப்பட்டால் நாங்கள் சிற்பமாவோம் என்பதை அவர் நிரூபித்திருக்கிறார். அவ்வளவு மாற்றம். ஒரு காலத்துல திட்ட கமிஷன் ஒண்ணு இருந்தது.
இந்த திட்ட கமிஷன், பிளானிங் கமிஷன் இந்தியாவில் எப்படி வந்துச்சு, எப்படி இந்த நாட்டோட அடிப்படையவே மாற்றி அமைக்கிறார் பிரதமர் என்பதற்காக சொல்லுகிறேன். ரஷ்யாவுக்கு போனார் நேரு. ரஷ்யாவில் ஏழாண்டு திட்டம் வச்சுட்டாங்க, செவன் இயர் பிளானிங். அது சோசலிஸ்ட் மாடல். நேருக்கு சோசலிசம் ரொம்ப பிடிக்கும். அவருக்கு அமெரிக்காவோட ஜனநாயகம் பிடிக்கும், ரஷ்யாவோட சோசலிசம் பிடிக்கும். ரெண்டை இணைச்சு ஜனநாயக சோசலிசம் அப்படின்னு ஒரு பேரை வச்சுக்குவாங்க. அவருக்கு பசுவும் பிடிக்கும், பன்னியும் பிடிக்கும். ரெண்டை இணைச்சு ஒரு பசு பன்னி ஒன்று உருவாக்குனாருன்னு ஒரு ஒருத்தர் ஒரு காமெடியா எழுதியிருந்தார். He failed, he fell between two stools. இதுவும் இல்லாம அதுவும் இல்லாம ரெண்டுக்கு இடையில விழுந்து விட்டார் நேரு. அப்படி ஏழாண்டு திட்டங்களால் ஈர்க்கப்பட்டவர், சோசலிச மாடல் வளர்ச்சியினால ஈர்க்கப்பட்டவர். அதனால அதே பின்னணியில இந்தியாவுக்கு வந்து இங்க ஐந்தாண்டுகளுக்கு ஒரு முறை தேர்தல் நடக்கிற காரணத்தினால இங்க ஐந்தாண்டு திட்டம் அதே மாதிரி திட்ட கமிஷனை உருவாக்கி அதே மெத்தட்ல ஆரம்பிச்சாரு. இது சோவியத் மாடல். அப்போதே பல பேர் சொன்னாங்க, இதெல்லாம் நிக்காதுங்க, இந்த மாதிரி ரஷ்ய மாடல்லாம் இந்தியாவுக்கு உதவாது, நம்ம காந்திய வழியில போகணும். காந்தி தான் நேரு என் வாரிசுன்னு சொன்னாரே தவிர ஜவஹர்லால் நேரு எப்பயும் காந்தி தான் என் குருநாதர்னு எப்போதுமே சொன்னதே இல்லை. அவருக்கு காந்திய கொள்கையில நம்பிக்கையே இல்லை. கிராமம், கிராம வளர வளர்ச்சி, குடியரசு, ராமராஜ்யம் இப்படிலாம் சொல்லி போகாத ஊருக்கு வழி தேடாதீங்கன்னு அவரே காந்திக்கு கடிதம் எழுதியிருக்கிறார் நேரு. எனக்கு உங்கள் கொள்கைகள் எதன் மீதும் நம்பிக்கை இல்லை அப்படின்னு எழுதியிருக்கார். அதனால இவருக்கு ரஷ்ய மாடல்ல தான் ஆர்வம் அதிகம். அப்படி ஆரம்பிச்சதான் திட்ட கமிஷன். இது வந்து டாப் டு பாட்டம் அப்ரோச். டெல்லியில உட்காந்துக்கிட்டு திருச்சிக்கு என்ன வேணும்னு முடிவு பண்ணுவாங்க, டெல்லியில உட்காந்துக்கிட்டு மதுரைக்கு என்ன வேணும்னு முடிவு பண்ணுவாங்க. அங்க இருப்பவங்களாம் அதிகாரியா இருப்பாங்க. திட்ட கமிஷன் தலைவராக மாத்திரம் பிரதமர் இருப்பார், அங்க என்ன நடக்கும்னே தெரியாது. திட்ட கமிஷன் என்பது ஆரம்ப காலங்களில் கொஞ்சம் வெற்றியை கொடுத்திருந்தாலும் கூட it's a total failure. அதற்கப்புறமா திட்ட கமிஷனுக்கும் இந்த நாட்டோட வளர்ச்சிக்கும் சம்பந்தமே இல்லாம போச்சு. இந்த திட்ட கமிஷன் என்பதே பெரிய சுமையாக போச்சு. மோடி அவர்கள் வந்த உடனே அவர் செய்த முதல் காரியம், இந்த கதைக்கு உதவாத மேலிருந்து கீழாக செயல்படுகிற இந்த திட்ட கமிஷனை அப்படி அகற்றிவிட்டு அந்த இடத்துல நித்தி ஆயோக் என்கிற ஒரு புதிய அமைப்பை உருவாக்கிறது அவர் செய்த முதல் சாதனை. National Initiative for Transforming India, அதான் நித்தி ஆயோக் என்பது.
கண்ணிருந்தும் குருடாக, காதிருந்தும் செவிடாக, வாயிருந்தும் ஊமையாக தமிழ்நாட்டிலே பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளே, உளவு பிரிவு நண்பர்களே, இத்தனை தாய்மார்களே இங்கே அமர்ந்திருக்கிறீர்கள்.
மகாபாரதம் உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டால் சத்தியமா சொல்ற ஒரு ஆள் கூட தெரியாது. ராமாயணம் தெரியுமா என்றால் உங்களுக்கு தெரியாது. பகவத்கீதை தெரியுமா? தெரியாது. அப்படி தெரியலன்னா டிவியை போட்டு பார்த்து தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா நம்ம அப்படி வளர்ந்த ஆளுங்க. இந்த தேசத்தில் என்ன நடக்கிறதே என்று தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஐந்தாம் முறை ஜீவன்கள் போல இந்த தமிழ்நாட்டிலே இந்துக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இது உங்களுக்கு யாருக்குமே தெரிவதில்லை. எங்கே உங்களை கட்டிப்பிடிக்கக்கூடிய இஸ்லாமியர்களை மட்டும்தான் நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஐம்பது சதவீதம் இஸ்லாமியர்கள் உங்கள் முன்னால் நடிக்கிறார்கள். ஐம்பது சதவீத இஸ்லாமியர்கள் தான் உங்களோடு வாழ்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் கோர முகம் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் எப்பொழுதெல்லாம் ஆட்சிக்கு வருகிறதோ இவருடைய கோர முகம் வெளியே வரும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு தொண்ணூத்தி எட்டு கலவரம், கோவையிலே காவல் போக்குவரத்து துறை ஆய்வாளர் செல்வராஜ் படுகொலை செய்யப்படுகிறார். அந்த படுகொலை செய்தவருக்கு அந்த காலகட்டத்திலே ஆட்சியில் இருந்தது யார்? திராவிட முன்னேற்ற கழகம். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டிலே கோவையிலே கார் வெடிகுண்டு என்று சொன்னார்களே, சிலிண்டர் வெடிச்சிச்சுன்னு சொன்னான். அன்றைக்கு வெடி விபத்து எந்த ஆண்டிலே நடந்தது? திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம். எண்பத்தி ஏழிலே பழனி பாபா லவ் ஜிகாத் என்றது போல ஜிகாத்தியல் அமைப்பை உருவாக்கினார். ஆர் எஸ் எஸ் காரனை கொலை செய்வது என்று பகிரங்கமாக அதற்கு ஆதரவு கொடுத்தது திராவிட முன்னேற்ற கழகம். என்ன நடக்கிறதே என்று தெரியாமல் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். ஓட்டுக்கு காசு வாங்கி போட போட உங்களுடைய அருமை, இந்த தேசத்தினுடைய அருமை உங்களுக்கு எப்ப தெரியும்னா, உங்களை சுத்தி நின்று அடிப்பான், உன் கோயிலை இடிப்பான். அப்ப நீங்க நின்று கண்ணீர் விடுறப்பதான் தமிழ் திரு அர்ஜுன் சம்பத் ரோடு ரோடா மீட்டிங் போட்டு பேசினாரே நம்ம கேட்கலையே, திருமாற வாயிலே கத்துறானே நம்ம கேட்கலையேன்ற அந்த அழுகுரல் உங்களுக்கு கேட்கும். நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க நம்மளாம் சேஃபா வாழ்ந்து கொடுக்க நினைக்கிறீங்களா? நம்ம அண்டை மாநில பங்களாதேஷ்ல மெஜாரிட்டியா இஸ்லாமியர்கள் இருக்காங்க. அங்க மைனாரிட்டி யாரு தெரியுமா? இந்துக்கள். அங்க ஒரு போராட்டம் ஆரம்பிக்கப்படுகிறது, மாணவர்களுக்கான இடஒதுக்கீட்டு போராட்டம். அந்த போராட்டம் அப்படி ஆரம்பித்த போராட்டம் ஆட்சி கலைப்பு ஏற்பட்டு இன்னைக்கு ஒரு இடைக்கால அரசு அங்க நடந்துகிட்டு இருக்கு. இந்து கோயில்கள் அங்கு இடித்து தரைமட்டமாக்கப்படுகிறது. மாணவர்கள் இடைஒதுக்கு போராட்டத்திற்கும் இந்து கோயிலுக்கும் என்ன சம்பந்தம்? அங்க இந்து பெண்கள், பக்கத்து வீட்டு பெண்கள், எத்தனை நாள் உன்னை அன்போடு அண்ணா என்று அழைத்திருக்க மாட்டாள், எத்தனை முறை உன்னை அப்பா என்று அழைத்திருக்க மாட்டாள் அந்த இந்து பெண். அந்த பெண்ணை கற்பழிக்கிறார்கள்.
ஆறு மாத நிறமாத கர்ப்பிணியை கற்பழித்து, ஆறு பேர் கற்பழித்து மதுபான பாட்டிலே பிறப்புறுப்பிலே தள்ளி உடைக்கின்றார்கள் பங்களாதேஷ்ல. தெரியுமா உங்களுக்கு? பக்கத்து மாநிலம் இந்தியாவில் இருந்து பிரிந்து போன ஒரு நாடு பங்களாதேஷ். ஒருவன் ஜெய் ஸ்ரீராம் என்று சொன்னதற்காக ஒருவனை நிர்வாணமாக உட்கார வைத்து நாக்கா இருக்கிறார்கள். இந்த கொடூர இஸ்லாமிய பேர்தாங்கிய அடிப்படைவாதிகளுடைய செயல் நீங்களும் அனுபவிச்சதில்லை. அதனால நீங்க ஐநூறு ரூபாய் வாங்கிட்டு ஓட்ட போடுறீங்க. இவனுக்கு ஓட்டு போட ஓட்டு போட திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நீங்க ஓட்டு போட்டீர்கள் என்று சொன்னால் நீ வீட்டுல குடியிருக்க முடியாது, உன் பொண்டு பிள்ளையோட வாழ முடியாது என்பதை தெரிஞ்சுக்கங்க. எத்தனை நாள் அந்யூன்யமா பழகிருப்பான். இன்னைக்கு இவனுடைய கோர முகம் தமிழ்நாட்டிலே தாண்டவம் வர ஆரம்பித்திருக்கிறது. இந்த அமீர்னு ஒருத்தர் இருக்கான் பாருங்க, டைரக்டர் அமீர். அவன் சொல்றான், இளையராஜாவை ஆண்டாள் கோயில்ல இருந்து வெளியேற்றிட்டாங்க. டே, ஓ மதத்தில் இருக்கிறதை எவனாவது பேசியிருக்கானா? இஸ்லாமிய மதத்தில் இருக்கக்கூடிய தாய்மார்கள் பள்ளிவாசலுக்குள்ள நுழைய முடியாது என்று அவன் பேசியிருக்கானா? சமூக நீதி, அரபி நாடுகளே வெளிநாடுகளே பெண்களை அடிமை போல செயினை கட்டி வியாபாரம் செய்வதை வியாபாரம் செய்வதை பேசியிருப்பானா அமீர்? நம்ம மதத்தில் நடக்கக்கூடிய விஷயத்திலே அவன் வந்து மூக்கை நுழைக்கிறான் என்று சொன்னால் இதுதான் இவர்களுடைய சமூக நீதி. இந்து மதத்தில் மட்டும்தான் மூட நம்பிக்கை, இந்து மதத்தில் மட்டும்தான் இந்த இவர்கள் பூரா சமூக நீதி பேசுவது. அர்த்தநாத மன்றத்திற்கு அப்புறம் யாராலும் உள்ளே நுழைய முடியாது. அது திருமாறனாக இருக்கட்டும், அர்ஜுன் சம்பத்ஜியா இருக்கட்டும், இளையராஜாவாக இருக்கட்டும். இளையராஜா இந்த நாட்டிலே திராவிட முன்னேற்ற கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் ஆட்சிக்கு வந்தது. ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள் அரியணையில ஏற்றி அழகு பார்த்திருப்பார்களா? முதலமைச்சர் துணை முதல்வராக பார்த்திருப்பார்களா? ஆனால் இன்றைக்கு மத்தியில் இருக்கக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு ஆதிக்குடி பெண்ணை இந்த தேசத்துடைய முதல் பெண்மணி குடிமகளாக மாற்றியிருக்கிறாரே, இதுதான் தேசிய மாடல். இந்த திராவிட மாடல் என்று சொல்வது திருட்டு மாடல்.